இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
இன்று பாரதி கவிதையிலுடைய இரண்டே இரண்டு வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு சில விஷயங்களை பேசலாம் என்று கருதுகிறேன். எல்லோரும் அறிந்த ஒரு பாடல்தான். இதந்தரு மனை நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்திரு இரண்டும் மாறி பழிமிகுந்து இழிவுற்றாலும் விதந்தரு கோடியின்னல் விளைந்தனை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே என்பது பாரதியினுடைய பாடல். இதில் அந்த இதந்தரு மனை என்ற இரண்டு சொற்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நான் பேச வேண்டும் என்று கருதுகிறேன். மனை என்றால் வீடு. வீடு எப்படிப்பட்டது? அது இதம் தரும் இடம். இதம் தரும் மனை. வீடுனாலே நமக்கு வந்து வெளியில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. சுதந்திரத்துக்காக போராட வேண்டாம், சிறைக்கு போக வேண்டாம். அன்றாடம் நீங்கள் வெளியில் போய் வேலை பார்த்துட்டு வரும்போதே தெரியுதுன்னு, வெளியில் இருப்பதை விட வீடு ரொம்ப பாதுகாப்பானது. வீடு ரொம்ப இதம் தரக்கூடியது. ஏன் இந்த இதம் எப்படி தருகிறது வீடு? வீடுன்னா என்ன? வீடாக கொடுக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய தாய், பெண்கள் அவர்கள்தான் இந்த இதத்தை வீட்டிலே பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள் கேரிங் அண்ட் நர்ச்சரிங் என்று. அதாவது தாயினுடைய மடியிலே இருக்கக்கூடிய கதகதப்பு இருக்குல்ல, அது இல்லாத எந்த குழந்தையும் வளர முடியாது. இந்த கதகதப்பை கொடுக்கும் பணி பெண்களுக்குரியது என்று நாம் வைத்திருக்கிறோம். இது சரியா என்பதுதான் நாம் இதிலிருந்து பேச வேண்டிய விஷயம். ஒரு பெண் என்பவள் மனுஷியா அல்லது எல்லோரையும் பாதுகாத்து கதகதப்பளித்து அரவணைப்பளித்து ஒரு தாதியைப் போல இருக்க வேண்டிய ஒரு பிறப்பா? பெண்ணாக பிறந்தாலே அவள் தாய்தான் என்று ஒரு முத்திரையை நாம் ஏன் குத்த வேண்டும்? இன்று தாயினுடைய கடமைகளாக ஆக்கப்பட்டுவிட்ட இந்த குழந்தை வளர்ப்பு என்பது அது ஏன் ஆண்களுக்கு இல்லாததாக இருக்க வேண்டும்? முழுக்க முழுக்க இது வந்து உயிரியல் ரீதியான விஷயம் அல்ல. ஒரு குழந்தை பெறுவதும் பால் ஊட்டுவதும் ஆகிய இரண்டு காரியங்கள் மட்டும்தான் உயிரியல் ரீதியானவை. மற்ற பெண்கள் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் பண்பாட்டால் அவர்கள் தலையிலே ஏற்றப்பட்டவை. இதை நாம் விவாதிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா வீடுகளிலேயும் எல்லா பெண்களுமே, இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதிலேயுமே இதத்தை உண்டாக்கக்கூடிய பணி எங்களுடையது என்று பெண்களே நம்பும் அளவுக்கு காலம் காலமாக அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை சொல்லுவது ஒவ்வொரு நாட்டினுடைய பண்பாடாக இருக்கிறது. பண்பாடு என்றாலே என்ன? மனங்களை பண்படுத்துவதுதான் பண்பாடு. பெண்களின் மனதை அது அவ்விதமாக பண்படுத்தி இருக்கிறது. இது நம்ம வேலை தான். குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவது சரி, அப்புறம் துணிகளை அலசுவது, அப்புறம் குழந்தைகளுக்கு குளிப்பாட்டுவது, ஏன் இந்த வேலையெல்லாம் ஆண்கள் செய்ய முடியாதா? இது ரெண்டு கை இருந்தால் போதுமே. இதை நாம் கேள்விக்குள்ளாக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலேயும் இந்த விவாதத்தை நாம் துவங்க வேண்டும். இந்த வேலையை பெண்ணை தவிர வேறு யாரும் செய்ய முடியாதா என்று நாம் கேட்டுவிட்டு அதற்கு பிறகு அந்த வேலையை செய்ய வேண்டும்.
பெண்ணை தவிர வேறு யாராலும் செய்ய முடியும் என்கிற வேலைகளை எல்லாம் சமமாக பிரித்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த இதந்தரு மனை என்பது பெண்களுக்குரியதாக மட்டும் இருக்காது. அதனால தான் அந்த மனை என்ற வார்த்தையை வச்சு மனைவி, மனையாள், மனையாட்டி, இல்லாள், இல்லத்தரசி, வீட்டம்மா என்று பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு மாற்றம் தேவை.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.